இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ஜீவிதா. வயது 23, மணமாகாதவர், எடை 55 கிலோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகுப்பினை சேர்ந்தவர். படிப்பு பிஇ படிச்சிருக்கிறாங்க. சொத்து விவரம்: சொந்த வீடு இருக்குது, 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு சொந்த தொழில் செஞ்சுருக்கணும் அல்லது நிரந்தர வேலையாக இருக்கணும். இவங்க வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. இவங்க பிறந்த தேதி 6 ஆகஸ்ட் 1998. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் திவ்யதர்ஷினி. எம்எஸ்சி சிஎஸ் படிச்சிருக்கிறாங்க. வயது 25, மணமாகாதவர், ஹைட்டு 185 சென்டிமீட்டர், எடை 55 கிலோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகுப்பினை சேர்ந்தவர். சொத்து விவரம்: பூமி 7 ஏக்கர் இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு நல்ல வேலை, நல்ல குடும்பமாக இருந்தால் இவங்களுக்கு போதும். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ராகு கேது தோஷம் இருக்குது. பிறந்த தேதி 4 ஜனவரி 1997. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கவினா. பிகாம் படிச்சிருக்காங்க. வயது 23, மணமாகாதவர், கொங்கு வெள்ளாள வகுப்பினை சேர்ந்தவர். இவங்களோட சொத்து விவரம்: சொந்த வீடு, தோட்டம் 3 ஏக்கர் இருக்குது, பூமி 12 ஏக்கர் இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு நல்ல படிப்பு, நிரந்தர வேலையாக இருக்கணும். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ராகு கேது தோஷம் இருக்குது. பிறந்த தேதி 4 ஜூன் 1999. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுக்கு பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.